எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் முருகப்பெருமானின் வித்தியாசமான ஸ்வரூபத்தை பற்றி பார்க்க போகிறோம். முருகன் அப்படின்னாலே அழகு. பாலகனாக ஆறு முகங்களும் 12 கைகளை உடைய வேலவனாக, வள்ளி தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருபவனாக, தந்தைக்கு பிரணவம் உபதேசித்த குருவாக, இப்படி எத்தனை எத்தனையோ. ஆனால் தந்தைக்கே குருவான முருகன் ஈசனை பார்த்து பயந்து நடுங்கி தன் தாயாரின் இடுப்பில் தஞ்சம் புகுந்த திருக்கோலம் பலர் அறியாதது. அதை பற்றித்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். முதல்ல அதன் பின்னணி என்னன்னு பார்ப்போமா? தாருகாவனம் என்ற காட்டில் ரிஷிகள் சிவபெருமானை குறித்து கடும் தவம் மேற்கொண்டனர். அதுவும் எப்படி தெரியுமா? தங்கள் துணைவியருடன் இணைந்தே அந்த வேள்வியை செய்தனர். ஆனால் ரிஷிகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளும் தான் என்கிற அகம்பாவம் வராமல் இருப்பதில்லை. இப்போ இவர்கள் நினைப்பில் தாங்கள் கடும் தவம் செய்து யாகம் வளர்த்ததால் தான் சிவபெருமான் ஹேலன் ஹெல்த்தியாக இருக்கார்னு ஒரு கர்வம் தலை தூக்க ஆரம்பிச்சது. ஈசன் என்ன சாமானியனா? மாறுவேடம் பூண்டு பிட்சாடனராக வனத்துக்குள் நுழைகிறார். பார்த்த ரிஷி பத்னிமார்கள், அட, இவ்வளவு கம்பீரமாக அருட்பார்வையை பொழிகின்ற இந்த ஆண்மகன் யாராக இருக்க முடியும்? இந்த வனத்திற்குள் இவர் ஏன் வந்தார் என்ற கேள்விகள் குடைய தங்களை மறந்து அவர் பின்னால் போக ஆரம்பித்தனர். ரிஷிகளால் அவர்களை தடுக்க முடியவில்லை. ஆத்திரமும் இயலாமையும் உச்சத்தில் ஏற யாக குண்டத்தில் தோன்றிய மத யானையை பிட்சாடனன் மீது ஏவி விடுகிறார்கள். அவர்தான் ஈசனாயிற்றே. அந்த யானையின் தோலை உரித்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பார்த்த ரிஷிகள் அனைவரும் இவர் சாதாரண மனிதரில்லை, தெய்வாம்சம் பொருந்தியவர் என உணர்ந்து அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டனர். சிவனும் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்த ரிஷிகளின் ஆணவம் அழிந்தது. யானையை வதம் செய்ததால் இவருக்கு கஜ சம்ஹார மூர்த்தி என பெயரும் வந்தது. இத்தலத்தின் மற்றும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா நேயர்களே? சிவபெருமான் பிச்சாடனராக வந்த போதுதான் விஷ்ணுவும் மோகினியாக இங்கு வந்தாராம். அவர்களுக்கு சாஸ்தா பிறந்தாராம். எனவே இந்த ஊர் சாஸ்தா பிறந்த தலமாகவும் கருதப்படுகிறது. இப்போ மெயின் விஷயத்துக்கு வரலாம். பொதுவாக சிவனது நர்த்தனம் அல்லது தாண்டவ கோலத்தை நாம் தரிசித்து இருப்போம். ஈசனின் திருவடிகளின் மேல் பாகத்தை தரிசனம் செய்திருப்போம். ஆனால் இங்கே யானை தோலை போர்த்தி இடது உள்ளங்காலை உயர்த்தி காட்டிய நிலையிலுள்ள கஜசம்ஹார சிற்பம் போன்று வேறு எங்கும் கிடையாது. இதை கண்ட பார்வதி தேவியே அச்சமுற்று நடுங்கி போனாளாம். நமக்கே இவ்வளவு அச்சத்தை தருகின்ற இறைவனின் திருவுருவம் குழந்தை முருகனுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்ற பயத்தில் இடுப்பில் குழந்தையை அணைத்து வைத்து கொண்டாளாம் உமையம்மை. இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, குழந்தை வேலவனும் அச்சமுற்று அப்பாவை பார்க்க பயமாக இருக்கிறது என்று தன் கைகளை நீட்டி தாயிடம் சொல்வது போல சிற்பம் வடித்துள்ளார்கள். மேலும் இவ்வூரில் சிவனுக்கும் நந்திக்கும் இடையில் பஞ்சபிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது. இது ஒரு பெருஞ்சிறப்பாகும். இந்த தீர்த்த நீர் குழந்தை பேறு தரவல்லது. இளங்கினை நாயகி சன்னதி முன் சரஸ்வதி தீர்த்தமும் இருக்கிறது. இந்நீரை தலையில் தெளித்து வழிபாடு செய்தால் கல்வியில் சிறந்து விளங்குவர். இங்கே இருக்கும் கஜசம்ஹார மூர்த்தியின் பின்புறம் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஈசனின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு இது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சரி, இந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாதானே போக முடியும் என்கிறீர்கள். இதோ மயிலாடுதுறை அருகில் வழுவூர்தான் இந்த ஸ்தலம். மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நெய்க்குப்பை ஊரிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் உள்ளது. நேயர்களே, சென்று பாலகன் முருகனையும் கஜசம்ஹார மூர்த்தியையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் எல்லா குழுக்களிலும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.